தேனி மாவட்டம் போடி, குமுளி அந்த ஹில்ஸில் வந்து இந்த ஏலக்காய் விளையுது. ஏலக்காய்க்கு ரொம்ப பேர் போன மாவட்டம் தேனி மாவட்டம். அதே மாதிரி எல்லா விவசாயத்துக்கும் தேனி வந்து ரொம்ப எல்லா பயிர்களும் விளையக்கூடிய நல்ல ஒரு சிறந்த மாவட்டம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் வாழை வாழை நார்லேயே வந்து நம்ம அருமையாக துணி நெஞ்சிருக்கோம், செப்பல் பண்ணியிருக்கோம், பை போட்டிருக்கோம் அந்த மாதிரி. அதே மாதிரி முருங்கைக்கும் பேவர் போன மாவட்டம். முருங்கையில் எல்லா ப்ராடக்ட்டும் அதில் இருக்குது, தயார் பண்ணியிருக்கோம். மாலை வந்து நல்லா ஏலக்காய் மாலை நல்லா பண்ணி கொடுப்பாங்க, போடியிலேருந்து பண்ணுறாங்க. எப்போ வேணுமாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.
எவ்வளோங்க?
இந்த மாலை நாலாயிரம் ரூபா வருங்க. கிலோ கணக்கு, அதுக்கு வேலைக்கு தகுந்த கணக்கு. மூவாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து மாலை பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கூட பண்ணி கொடுப்பாங்க. அப்பப்போ இருக்கிற ரேட்டை பொறுத்தது, விலைவாசி எப்படி இருக்கோ வெயிட்டு ரேட்டு இதை கம்பேர் பண்ணி வரோம். வேலை கூலி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க.
போனதுக்கப்புறம் இந்த ஏலக்காய்
பண்ணிக்கலாம், அவ்வளோதான், எடுத்துக்கலாம். நம்ம போயிட்டு போயிட்டு எடுத்து பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம சமையலுக்கு மற்ற வகைக்கு பயன்படுத்தலாம்.
உங்களை தொடர்பு கொள்ளணும்னா?
தொண்ணூற்றி நாலு நானூற்றி இருபத்தி நாலு முப்பது நானூற்றி எழுபத்தி ஏழு ஏவிபி திருமூர்த்தி, தேனி டிஸ்ட்ரிக்ட். இயற்கை விவசாயி, தென்னை, முருங்கை, கேசு நட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பூரா மலையில் விளையிறது, ஹில்ஸில் விளையிறது.